ஆக்சுவலாக டயர்ட்னஸ், டிப்ரெஷன் எல்லாமே மைண்ட் ரிலேட்டட் தான். நம்ம வந்து மெஷினோட வேலை பார்க்கல. இப்போ உங்கள் எல்லாரோட மனசும் எப்படி இருக்குது? தீர்க்கும் மருத்துவராய் வையகத்தில் வாழ அருளிய என் இயற்கை அன்னை வணங்குகிறேன். மேடையில் வீற்றிருக்கும் ஆன்றோர்களுக்கும் இங்கு பெருந்திரளாக குழுமியிருக்கும் மருத்துவர்கள், அட்லஸ் மருத்துவமனையின் ஊழியர்கள், அவர்களின் குடும்பத்தினர் ஆகிய அத்தனை பேருக்கும் அன்பு கலந்த மாலை வணக்கங்கள். இப்போ உங்கள் எல்லாரோட மனசும் எப்படி இருக்குது? ஹாப்பியாக இருக்குது. ஏன்னா நம்ம ரொட்டீன்லேருந்து ஒரு பிரேக் எடுத்திருக்கோம் இன்னைக்கு. இவ்வளோ செலப்ரேஷன், ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டம், அதனால இன்னைக்கு நம்ம எல்லாருமே ஹாப்பியாக இருக்கோம். ஆனால் இதே இதை த்ரீ சிக்ஸ்டி ஃபைவ் டேஸ்க்கு நம்ம அப்படியே கண்டினியூ பண்ண முடியுமா? இதே கொண்டாட்டத்தோடு? நம்மளோட ப்ரொஃபஷன் வந்து ஒரு ஹியூமன் டச்சோட போகிற ப்ரொஃபஷன். நம்ம வந்து மெஷினோட வேலை பார்க்கல. உயிர்களோட வேலை பார்க்கும்போது பல நேரங்களில் நம்ம சாட்டிஸ்ஃபை பண்ணுவோம், சில நேரங்களில் நம்மளால் முடியாமல் போகலாம். அப்போ ஆட்டோமேட்டிக்காக stress இருக்கும். எப்படி நம்ம ப்ரொஃபஷனில் ஜாப் சாட்டிஸ்ஃபேக்ஷன் நல்லா இருக்கோ அதே சமயத்தில் ஸ்ட்ரெஸ்ஸும் அதிகமாக தான் இருக்குது. அப்போ வருஷம் ஃபுல்லாக நம்மளை ஹாப்பியாக வச்சுக்கணும் அப்படின்னா நம்ம மனசை ரிலாக்ஸ் பண்ணி தான் ஆகணும். இப்போ யாராவது ஒருத்தர் உங்கள் ஃப்ரெண்டு ஒரு அஞ்சு வருஷம் கழித்து உங்களை பார்க்குறாங்க. பார்த்துட்டு எப்படி நீ அப்போ காலேஜில் பார்த்த மாதிரி அப்படியே இருக்க, இன்னும் எனர்ஜெட்டிக்காக இருக்கே, காலையிலேருந்து சாயந்தரம் வரைக்கும் ரொம்ப எனர்ஜெட்டிக்காக வேலை செய்கிறியே, உனக்கிட்ட ஒரு சோர்வே இல்லையே அப்படின்னு கேட்குறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அப்படி கேட்கணும்னு நினைக்கிறீங்களா? இல்லை நம்மளை பார்த்தோன்னு கேட்குறீங்களா இல்லையா? அப்படி கேட்டால் நமக்கு சந்தோஷமாக இருக்கும்ல. அப்போது எப்படி இருக்கணும் நம்ம மனசு? ஆக்சுவலாக டயர்ட்னஸ், டிப்ரெஷன் எல்லாமே மைண்ட் ரிலேட்டட் தான். மைண்டும் ஃபிசிக்கல் பாடியும் ஹேண்ட் இன் ஹேண்டு ட்ராவல் ஆகும். ஃபிசிக்கல் இல்னஸும் மைண்டை அஃபெக்ட் பண்ணும், மைண்டோட ஸ்ட்ரெஸ்ஸும் நம்ம ஃபிசிக்கல் பாடியை அஃபெக்ட் பண்ணும். மனசு எங்கே இருக்குன்னு கேட்டால் அதுக்கு பதிலே கிடையாது, எல்லா இடத்துலையும் தான் இருக்குது மனசு. இப்போ உங்களோட மனசு எல்லாமே இங்கே தான் இருக்கா? இங்கே தான் இருக்குன்ற நம்பிக்கையோட என்னோட மனசே மனசே ரிலாக்ஸ் ப்ளீஸ் அப்படின்றத கண்டினியூ பண்ணுறேன்.
சரி, இப்போ வந்து நம்ம மனசை எப்படி ரிலாக்ஸ்டாக வச்சுக்கணும் அப்படின்றத பற்றி அடுத்த ஒரு எயிட் மினிட்ஸ் நான் பேச போகிறேன். எல்லாருக்குமே பேங்க் அக்கவுண்ட் இருக்கும்னு நினைக்கிறேன். இன்றைக்கி நம்ம இந்த fourteenth year celebration of Atlas Hospital அன்னைக்கு இன்னைக்கு பர்சனல் எக்ஸலன்ஸ் அக்கவுண்ட் அப்படின்ற ஒரு அக்கௌண்ட்டை இன்றைக்கி எல்லாரும் நம்ம ஓப்பன் பண்ண போகிறோம். அதில் நான் சொல்கிற விஷயங்களை நீங்கள் டெபாசிட் பண்ணிக்கிட்டே இருக்கணும் டெய்லி பேசிஸில். அப்படி நீங்கள் டெபாசிட் பண்ணால் ஒன் மந்த்துக்கு அப்புறம் தேர்ட்டி பர்சன்ட் இன்ட்ரெஸ்ட் ரேட்டு கிடைக்கும். ஒன் இயர் கழித்து காம்பவுண்ட் இன்ட்ரெஸ்ட் கிடைக்கும். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது ஒன்றுமே இல்லை, நம்மளோட அல்டிமேட் ஹெல்த்து தான். நம்ம ஹெல்த்தியாக இருந்தால் மட்டும்தான் நம்ம நினைக்கிற விஷயங்களை அச்சீவ் பண்ண முடியும். ஹாப்பினஸ் அப்படின்றது நம்ம செய்கிற ஒவ்வொரு விஷயங்களையும் இருக்குதே தவிர ஒரு டார்கெட்டை ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு அதை நோக்கி ஓடி அதில் நான் வந்து சக்ஸஸ் ஆனால் தான் ஹாப்பி அப்படின்றது கிடையாது. அதை ஃபஸ்ட்டு நம்ம எல்லாருமே புரிஞ்சுக்கணும். ஸோ டே டு டே ஆக்டிவிட்டியை நம்ம எப்படி வந்து ஃபேஸ் பண்ணுறோம், எப்படி ஒரு சுச்சுவேஷனை ஹேண்டில் பண்ணுறோம் அப்படின்றதுல தான் நம்மளோட மைண்ட் காம்னஸ் இருக்குது. மன அமைதியோடு இருக்கும்போது தான் நம்ம ப்ரொஃபஷனில் நம்ம இன்னும் நல்லா சர்வீஸ் பண்ண முடியும். இப்போ இப்போ நம்ம ஹாஸ்பிட்டலில் வந்து ஒரு ட்ராமா பேஷண்ட் வராங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்களோட அட்டண்டர்ஸும் ஒரு பதட்டத்தோடு இருப்பாங்க. ஏன்னா அது ஒரு அன்டுவர்ட் ரியாக்ஷன், அவங்களுக்கும் அன்எக்ஸ்பெக்டட். இப்போ வர்றாங்க அப்படின்னா கண்டிப்பாக அவங்க பதட்டத்தோடு தான் இருப்பாங்க. ஆயிரம் கேள்வி நம்மளை கேட்க தான் செய்வாங்க. நம்ம மன அமைதியோடு இருந்தால் மட்டும்தான் அவங்க கேட்குற கேள்விக்கு பொறுமையாக பதில் சொல்ல முடியும். நம்மளே இங்கே வந்து ஸ்ட்ரெஸ்ஃபுல்லாக இருந்தால் ஒரு நாலு கேள்விக்கு பதில் சொல்லுவோம், அஞ்சாவது கேள்விக்கு திட்ட ஆரம்பிச்சிருவோம், என்னை வேலை செய்ய விட்றியா இல்லையா அப்படின்னு திட்ட ஆரம்பிச்சிருவோம். ஸோ நம்ம மன அமைதியை நமக்குள்ளே கொண்டு வர்றதுக்கு சில விஷயங்களை டெய்லி பேசிஸில் செஞ்சு தான் ஆகணும். நம்ம ஃபிசிக்கல் பாடியை பார்த்துக்கிறதுக்கு டெய்லி குளிக்கிறோம், துவைச்ச ட்ரெஸ்ஸை அயன் பண்ணி போட்டுக்கிறோம், இது எல்லாமே ஃபிசிக்கல் பாடிக்கு. பட் மைண்டை நம்ம என்ன கேர் பண்ணுறோம்? மைண்டு தானே பவர்ஃபுல். ஃபிசிக்கல் பாடி பவர்ஃபுல்லாக மைண்டு பவர்ஃபுல்லானா மைண்டு தான் பவர்ஃபுல். நம்ம மைண்டு சொன்னால் மட்டும்தான் எதுவாக இருந்தாலும் ஃபஸ்ட்டு நம்ம தாட்டில் வரும். தாட்டுக்கு அப்புறம் தான் ஃபிசிக்கல் பாடி அந்த வேலையவே செய்யுது. ஸோ நம்ம தாட்ஸை கவனிக்க ஆரம்பிக்கும் போது மனசு ஆட்டோமேட்டிக்காக நம்மளே அப்படியே ஸ்டெபிளைஸ் பண்ணி கொண்டு வந்துட்டே இருப்போம். நம்ம எல்லாருக்குள்ளேயும் ஒரு இன்னர் குரு இருக்காங்க. வெளியிலேருந்து நம்ம நமக்கு யாருமே சொல்லிக் கொடுக்க தேவையே இல்லை. சரி, இப்போ வந்து நம்ம ஒரு ரெண்டு வகையான ஒரு சுச்சுவேஷனை ஃபேஸ் பண்ணுறோம். ஒன்று அக்யூட் stress, இன்னொன்று க்ரானிக் stress. அக்யூட் ஸ்ட்ரெஸ்ஸை எப்படி ஹேண்டில் பண்ணணும் அப்படின்றத பற்றி நான் சொல்கிறேன். க்ரானிக் stress வராமல் இருக்க நம்ம என்ன பண்ணணுன்றதையும் சொல்கிறேன்.
மூளை நரம்பியல் மருத்துவர் வேணி அவர்கள் எழுதிய தலைவலியே உன் முகவரிதான் என்ன, மூளை என்னும் மூலவர், பக்கவாதத்தையும் வெல்லலாம் மற்றும் நலவாழ்வு நாற்பது நம் கைகளில்.
புத்தகம் தேவைப்படுபவர்கள் ராக்ஃபோர்ட் நரம்பியல் மையத்தை தொடர்பு கொண்டு பெற்றுக்கொள்ளலாம்.